தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த பதினொன்றாவது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். தேவனோடு இணைந்திருக்க விரும்புகிற நாம், தேவனோடு ஐக்கியமாக விரும்புகிற நாம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நேராக செல்ல விரும்புகிற நாம் இன்றைக்கும் தியானிக்க போகிற காரியம் என்னவென்றால், நாம் அப்பத்திற்காக அல்ல, அப்பாவுக்காக அவரை சேருகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இயேசுவானவர் ஒரு நாள் சீஷர்களை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லி அங்கலாய்த்ததை நாம் வாசிக்கிறோம். யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரத்திலே அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்திலே இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதற்கு முன்பதாக நடந்த சம்பவங்களை நாம் பார்த்தோம் என்றால், இயேசுவானவர் ஒரு நாள் ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை ஐயாயிரம் பேருக்கும் அதிகமான புருஷருக்கும் ஸ்திரீகளுக்கும் குழந்தைகளுக்கும் போஷித்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த அற்புதத்தை கண்ட ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். ஆனால் ஒவ்வொரு மனுஷனுடைய உள்ளிந்திரியங்களை அறிந்த ஆண்டவருக்கு மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை யாரும் தெரியப்படுத்த வேண்டாமாகையால் ஆண்டவர் அங்கலாய்ப்போடு கூறுகிறார், இவர்கள் என்னை பின்பற்றும்படியாய் வரவில்லை, என்னுடைய அற்புதங்களை கண்டதினால் அவர்கள் வரவில்லை, அப்பத்தை கண்டதினால்தான் அவர்கள் என்னை பின்தொடருகிறார்கள் என்று இயேசு அங்கலாய்ப்போடு கூறுகிறார். கூறிவிட்டு சீஷர்களை பார்த்து, தம்முடைய பன்னிரு சீஷர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்னவென்றால், நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்று. இந்த கேள்வியை இயேசு கேட்கிறதற்கு காரணம் என்னவென்றால், அப்படி அப்பத்தை தேடி வந்த ஜனங்களுக்கு இயேசு ஜீவ அப்பமாகிய தன்னை குறித்து அவர்களுக்கு விளக்கமாக சொல்லுகிறதை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். வானத்தில் இருந்து இறங்கி வந்த மெய்யான ஜீவ அப்பம் நான் தான், என்னை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரியாமல் இருப்பான் என்கிற காரியங்களை, விசேஷங்களை அவர்களுக்கு கூறின போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய அறுபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அதை கேட்டவர்களில் அநேகர், அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள் என்கிறதாய் வசனம் சொல்லுகிறது. உடனே இயேசு தமு தம்மை சூழ்ந்திருந்த பன்னிரு சீஷர்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்றார்.
இயேசு இந்த கேள்வியை கேட்ட மாத்திரத்திலே சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்றான். அப்படியானால் பிரியமானவர்களே, நாம் இன்று எதற்காக கர்த்தரிடத்திலே சேருகிறோம் என்கிறதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். பாருங்கள், இயேசுவின் காலத்திலே வாழ்ந்த அந்த ஜனங்களைப் போல நாம் அற்புதங்களை நாடி செல்லுகிறோமா? இல்லை என்றால் அப்பத்திற்காக அப்பாவை பின்பற்றுகிறோமா? இல்லை என்றால் அவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளுக்காக, அவருடைய திவ்ய பிரசன்னத்துக்காக, இயேசுவோடு கூட இருக்கிற அனுபவத்தின் மகிமைக்காக நாம் அப்பாவை தேடி வருகிறோமா? கர்த்தர் நம்முடைய உள்ளிந்திரியங்களை ஆராய்கிறவர், நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவர். நாம் வெளிப்பிரகாரமாக காண்பிக்கிற பக்தி அவருக்கு முக்கியமில்லை. நம்முடைய இருதயத்திலே எவ்வளோ உண்மை இருக்கிறது, நாம் எந்த இருதயத்தோடு கர்த்தரை தேடி வருகிறோம் என்கிறதை தான் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்க்கிறார். அப்படியானால் நாம் கர்த்தரிடத்திலே உள்ளவைகளுக்காக அல்ல, கர்த்தருக்காக அவரை சேருகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, நீர் இன்று காலையிலே எங்களோடு கூட பேசியிருக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, அன்றைக்கு உம்முடைய சீஷர்கள் சொன்ன அதே பதிலை நாங்கள் எங்கள் உள்ள பூர்வமாய் சொல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நீர்தான் மெய்யான ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பதை நாங்கள் விசுவாசித்தும் நாங்கள் அறிந்தும் இருக்கிறோம் என்று அறிக்கையிட்டது போல நாங்களும் ஆண்டவரே, எங்களை சுற்றி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ பாடுகள் வந்தாலும், எவ்வளோ சூழ்நிலைகள் எங்களை சாய்த்தாலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஒரு நாளும் ஆண்டவரே பின்பற்றாமல் ஆண்டவரே பின்வாங்கி போகிறவர்களாக காணப்படாதிருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் செய்கிற எல்லா பிரயாணங்கள், நாங்கள் செய்கிற எல்லா வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருப்பதாக. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கர்த்தர் தருவீராக. வேலை செய்கிற ஒவ்வொருவருக்கும் ஏற்ற பலனையும் ஞானத்தையும் கிருபைகளையும் கர்த்தர் நிறைவாய் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்போ ஒவ்வொரு இடத்திலும் தெய்வீக பிரசன்னம் வரட்டும். அவங்க எந்தெந்த வீடுகளில் இருந்து ஜெபிக்கிறாங்களோ அங்கெல்லாம் தேவ பிரசன்னம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ மகிமை மூடும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை நடத்துவதாக. புதியவைகளாய் இருக்கிற உம்முடைய கிருபை இந்த நாளிலும் ஆண்டவரே புதிதாய் இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரை கிடைக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.